கல்வி கடல் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ். ஹஜரத் நிறைய சொன்னாங்க அவங்கள பற்றி, மாஷா அல்லாஹ். சுல்தானுல் முபஸ்ஸிரீன், திருமறை குர்ஆனுடைய விளக்க உரையாளர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தாகும் போது 13 வயசு இவங்களுக்கு 13 வயசு. ஆரம்பத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி இருந்தார்களோ அது மாதிரியே அல்லாஹ்வுடைய தூதரோடே இருந்தாங்க. பெரும் பெரும் சஹாபாக்களோடு இவங்க என்ன செய்வாங்கன்னா, உமர் அலி அல்லாஹன் அவங்களோட, உபை பின் காஃப் அலி அல்லாஹன் அவங்களோட, அலி அலி அல்லாஹன் அவங்களோட இருப்பாங்க அதிகமாக. அப்போ மற்ற சஹாபாக்கள் இவங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க, எந்த அளவுக்கு நான் ஏன் இவங்க மட்டும் அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிறீங்க அப்படிங்கும்போது, அப்போ நான் உமர் அலி அல்லாஹன் சொன்னாங்க, எல்லாரும் வாங்க, எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டு நான் ஒரு விஷயம் கேட்பேன், நீங்கள் சொல்லுங்கள். இவரையும் நான் கூப்பிட்டு, யார் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹன் அவங்களையும் கூப்பிட்டு நான் கேட்பேன், அவங்க அதை என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள் அப்படிங்கும் போது தான் சூரா இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ் அதனுடைய விளக்கத்தை எல்லா சஹாபாக்களையும் கேட்குறாங்க. இவங்க சொன்னாங்க, அந்த சூறாவுடைய விளக்கம் என்னென்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு பிரிய போகிறார்கள் என்பதற்குண்டான விளக்கம் தான் அப்படின்னாங்க. இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஹதீஸில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம்பழத்தை நாவால் சுவைத்து அதனுடைய உமிழ்நீரை கொண்டு ஒரு குழந்தைக்கு பேர் வைத்தார்கள் என்று. அந்த குழந்தை வேறு யாரும் கிடையாது, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அவ்வளவு சிறப்பு. ஒரு தடவை ஹஜரத் சொன்ன மாதிரி பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்குது. சிறு குழந்தை 6 வயசு 5 வயசு தான் இருக்கும். அப்போது கேட்குறாங்க, இது யார் கொண்டு வந்து வச்சா அப்படின்ட்டு. அப்போ அவங்களுடைய மனைவி சொல்கிறாங்க, அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவங்க தான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சதுரிக்க அப்படின்னு கூப்பிட்டு நெஞ்சோடு நெஞ்சு அணைச்சாங்க. யாரை? அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அணைத்து விட்டு தான் துவா செஞ்சாங்க, அல்லாஹ் உங்களுக்கு கல்வியானதை கொடுப்பான் அப்படின்ட்டு. அந்த துவாவின் அடிப்படையில் 1200க்கு மேற்பட்ட ஹதீஸ்கள் யார் அவங்க அறிவித்தது, 1200க்கு மேற்பட்ட ஹதீஸ்கள். பல சந்தர்ப்பங்களில் ஹாரிஜியாக்கள் அலி ரலி அல்லாஹன் அவர்களுக்கும் ஆயிஷா ரலி அல்லாஹன் அவர்களுக்கும் அந்த ஒட்டக போர் ஒன்று நடந்துச்சு தெரியுமா? ஹாரிஜியாக்களுடைய சூழ்ச்சியில் அந்த போரை தடுத்து நிறுத்துவதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவங்க யார்? அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலி அல்லாஹன். விளக்க உரை, குர்ஆனுடைய விளக்க உரை இவங்களை தவிர இந்த உலகத்தில் வேறு யாரும் செலுத்த முடியாது, சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு சஹாபியாக வாழ்ந்து தன்னுடைய 70வது வயதில் என்ன செஞ்சாங்க அவங்க வந்து இந்த தாயிஃபுடைய நகரத்தில் வந்து வஃபாத்தாராங்கன்னா எவ்வளவு தியாகங்கள் செஞ்சுருக்காங்க தெரியுமா? அவங்க சாதாரணமாக என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஒரு ஹதீஸை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி சஹாபாக்களுடைய வீட்டு வாசலில் போய் படுத்து கிடப்பாங்களாம். அந்த பாலைவன புழுதி காற்றெல்லாம் அடிக்குமா, அந்த அங்கே ஓரத்திலே படுத்து கிடப்பாங்களாம். அவங்க வீட்டு கதவு எப்போ திறப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த வீட்டை கதவை திறந்து வெளியில் வந்து பார்க்கும்போது அந்த சஹாபி பார்ப்பாங்களாம், அப்துல்லா இப்னு அப்பாஸ் படுத்து கிடப்பாங்களாம். ஏன் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது, உங்கள்கிட்ட ஒரு ஹதீஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு ஹதீஸ், அதை கேட்பதற்காக வேண்டி. உடனே சொல்லுவாங்களாம், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்தை சார்ந்தவராச்சே, நீங்கள் சொன்னால் நாங்கள் வந்துருவோமே, உங்களை தேடி வந்து கொடுத்துருப்போமே அப்படிங்கும்போது, கல்வியை தேடி தான் நாம் போகணும்.
என்ன செய்யணும்? கல்வியை தேடி தான் நாம போகணும், நம்மளை தேடி கல்வி வரக்கூடாது என்று சொன்ன அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பான ஒரு அறிவுரை செஞ்சாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த உலகத்தில் அப்துல்லா பின் அப்பாஸே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு நாட நினைத்தால் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் இருந்தால் அந்த விஷயம் உனக்கு நடக்காது. அதே மாதிரி இந்த உலகமே உனக்கு ஒன்றிணைந்து உனக்கு ஒரு தீய விஷயத்தை நினைக்க நாடினால், செய்ய நாடினால், ஆனால் அல்லாஹுடைய நாட்டம் அதில் இல்லை என்றால் எந்த ஒரு தீங்கையும் உனக்கு செய்ய முடியாது. உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் முறைப்படி வையுங்க என்று சொன்ன சிறப்பான ஒரு சஹாபி தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.